Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்கழி ஆறாம் நாள். மார்கழி ஆறாம் நாள் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த டைமில் எழுந்து நிலவாசல்லாம் பெருக்கி அழகாக உருளியில் அழகாக வந்து பூவெல்லாம் வச்சு நிலவாசலில் வந்து நான் அழகாக ரெண்டு அழகான விளக்குகள்லாம் ஏற்றி நான் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டேன்னா எல்லா சாமிக்கும் வந்து பூவெல்லாம் வச்சுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புஷ்பம் எல்லாத்தையுமே வச்சுட்டு அடுத்து ஊதுவத்தி தசாகம் இதெல்லாமே ஏற்றி வச்சுட்டு நான் வந்து மனசு உருகி சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டேன். நம்ம வந்து காலையில் வந்து மார்கழி மாதம் அதுவுமா பிரம்ம முகூர்த்த டைமில் எழுந்து நமக்கு சாமிக்கிட்ட வேண்டும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நானும் வந்து மனசில் ஒன்று நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இத்தனை வருஷமாக வந்து நான் வந்து சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருந்துட்டு தான் இருக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு நடந்திருக்கு. சப்போஸ் இந்த குழந்தை இல்லைனாலும் வந்து சாமிக்கிட்ட வேண்டுவாங்க நிறைய பேர். நிறைய பேருக்கு பலன் கிடச்சிருக்கு. குழந்தை இல்லைனா மட்டும் இல்லை, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை இல்லாதவருக்கு வேலையோ இல்லைன்னா படிப்பு வந்து நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எது சம்மந்தமானமானோ வேண்டிக்கலாம். வீடு இல்லாதவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வீடு வேணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். கண்டிப்பாக இது வந்து நிறைவேறும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக மார்கழி மாதம் அதுவுமா பிரம்ம முகூர்த்த டைமில் எழுந்து நம்ம வந்து சாமி கும்பிடும்பொழுது இருக்கிற ஃப்ரெஷ்ஷான அந்த ஹேர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சாமி கும்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த நாள் கண்டிப்பாக எழுந்து சாமி கும்பிடணும்னு நமக்கே தோணும். அதனால் நீங்களும் வந்து எல்லோரும் வந்து சாமி கண்டிப்பாக கும்பிடுங்க. கும்பிடும்போது கண்டிப்பாக திருப்பாவை திருவெண்பாவை எல்லாத்தையுமே வந்து படிங்க. படித்து சாமி கும்பிடும்போது நமக்கு வந்து மனசு ரொம்ப நிறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாது முருகருக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா 6 தீபம் வந்து ஏற்றிருக்கிறேன். அப்புறம் வந்து ஓம் தீபம் ஏற்றிருக்கேன். அப்புறம் வந்து குபேர விளக்கு ஏற்றிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய காமாட்சி அம்மன் விளக்கு நான் ஏற்றி வந்து சாமி கும்பிட்டு திருப்பாவையெல்லாம் பாடிக்கிட்டே நான் வந்து சாமி கும்பிட்டேன். இது வரைக்கும் நான் சாமி கும்பிட்டு முடிச்சிட்ட பிறகு நான் வந்து என்ன பண்ணேன்னு வந்து பார்த்திங்கன்னா பால் காய வச்சு டீ போட்டு குடித்தேன். நல்லா வந்து பால் காலையில் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அந்த ஃப்ரெஷ்ஷான டீ குடிக்கிற இருக்கிற சுகமே ஆஹா அப்பப்பா அந்த சுகமே தனி தான். அந்த டீ குடித்த உடனே நமக்கு மைண்டில் இருக்கிற எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் போயிட்டு ஒரு மாதிரி மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து காலையில் எழுந்தோடனே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோடனே கரெக்டாக எழுந்து டீ போட்டு குடிச்சிடுவேன். டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா பால் காய வைப்பேன். இந்த பாருங்க, இதுமாதிரி நல்லா பால் காய வச்சு நான் டீ போட்டு குடிப்பேன். அப்படி நம்ம குடிக்கும்பொழுது எனக்கு கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். நான் இப்போ வந்து எனக்கு மட்டும் டீ போட்டுக்கிறேன். டீ போட்டு நான் ஃபஸ்ட்டு குடிச்சிக்கிறேன். சில வந்து இப்போ சில வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்களுக்கு தனி வேலை பெண்களுக்கு தனி வேலைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா டிஃப்ரென்ஷியேஷன் பாகுபாடு காட்டி பிரித்து வச்சுடுவாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. இந்த ஜென்ரேஷன் பொறுத்த வரைக்குமே ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அவங்கவுங்க அவங்களுடைய வேலைகளை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா பார்த்திங்கன்னா சரிசமமாக வந்து பிரித்து வந்து நீங்களும் வந்து ஹெல்ப் பண்ணணும் நானும் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும்னா நம்ம வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து வீட்டு வேலைகளாக இருந்தாலும் சரி வெளி வேலைகளாக இருந்தாலும் சரி அலுவலக வேலையாக இருந்தாலும் சரி குழந்தைங்க சம்மந்தப்பட்ட வேலைகளாக இருந்தாலும் சரி, நம்ம எல்லா வேலைகளையுமே நம்ம ரெண்டு பேரும் பகிர்ந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம அப்படி செய்யும்போது தான் நம்மளுடைய ஃபேமிலி லெவலும் என்ன பண்ணால் நெக்ஸ்ட் லெவலுக்கு முன்னுக்கு வரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய எப்போவுமே என்னுடைய பையன் வந்து இட்லியோ இல்லைன்னா வந்து தோசையோ சாப்பிடுவான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மாவு அரைக்க ஆரம்பிக்கிறேன். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மாவு அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் பருப்புக்கு, that means உளுத்த பருப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 டம்ளரோ இல்லைன்னா 6 டம்ளரோ நான் அரிசி வந்து யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தான் நான் இப்போ வந்து உளுத்த பருப்பு போட போகிறேன். இதுக்கு வந்து குண்டு அரிசி வந்து பார்த்திங்கன்னா 7 டம்ளர் போட போகிறேன். அடுத்து வந்து பச்சரிசி வந்து நான் ஒரு டம்ளர் எப்போவுமே ஆட் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு நான் இங்கே பாருங்கள், உளுத்த அரிசி குண்டு அரிசி நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த க்ரீன் கலர் கப்பில் தான் நான் ஆட் பண்ணுறேன். ஆனால் நான் வந்து கையில் அரைக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு குட்டி குழந்தை இருக்கிறான், அவன் வந்து கிரைண்டரெல்லாம் கை வச்சுப்பா. அதனால் வந்து நான் வந்து எப்பவுமே வந்து வெளியில் கொடுத்து தான் நான் அரைச்சிப்பேன். ஏன்னா அது கொஞ்சம் எனக்கு வந்து கையில் அரைச்சா நல்லா புதுசு நல்லா சூப்பராக வரும். ஆனால் என்ன பண்ணுறது, நான் வந்து எனக்கு டைம் வந்து அவ்வளோவா வந்து இல்லாதனால நான் வந்து வெளியில் தான் கொடுத்து அரைச்சிட்ருக்கிறேன். ஆனால் வந்து வெளியில் கொடுத்து அரைச்சாலுமே என்னோடய இட்லியும் சரி தோசையும் சரி ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். என்னோடய குழந்தைங்க நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. நான் வந்து இந்த பருப்பு தான் ஸ்ரீ வந்து பருப்புன்றதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு கப் வந்து பார்த்திங்கன்னா உளுத்த பருப்புக்கு நான் வந்து 6 இந்த பருப்பில் வந்து தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து ஒரு 6 ஹவர்ஸ் கிட்ட ஊற வைப்பேன். ஊற வச்சுட்டு தண்ணி போட்டு நல்லா ஒரு 4 டைம்ஸ் 5 டைம்ஸ் நல்லா கழுவிட்ட பிறகு நான் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அரைக்க கொடுத்து விட்ருவேன். அரைக்க கொடுத்து விட்டுட்டுன்னு நான் திரும்பி அரைச்சி வாங்கிட்டு வந்தோடனே அன்றைக்கி நைட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வைப்பேன். இன்றைக்கி வந்து எனக்கு மாவு அரைக்கிற வேலையும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் மாவு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஊற வச்சுட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா நான் காலையில் வந்து லன்ச்சு, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் மதியம் லன்ச்சும் செய்ய நான் ரெடி ஆகிடுவேன். நான் வந்து பார்த்திங்கன்னா அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு அரிசி தான் வந்து இட்லி ரைஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நான் ரொம்ப நாளாக ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் இது வந்து பார்த்திங்கன்னா 6 டம்ளர் சில டைம் போடுவேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியும் நான் கூட சேர்த்து ஆட் பண்ணுவேன். 2 டம்ளர் வந்து ஆட் பண்ணுவேன். இந்த ரைஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் எப்போவுமே வாங்கும்போது ஒரு சிப்பமாக சேர்த்து வாங்கி வச்சுப்பேன். ஆனால் எனக்கு சாப்பாட்டு அரிசியை விட எனக்கு இந்த இட்லி அரிசி தான் சீக்கிரமாக. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை நான் கம்பல்லாம் வந்து பண்ணலை. ஆனால் வந்து இதில் வந்து இட்லி வந்து செஞ்சால் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. எனக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கிறதுனால நான் சொல்கிறேன். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாத இதில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்ட்டு மாதிரி கூட வந்து இந்த அரிசியில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. குவாலிட்டி லெவலும் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக இருக்குது. அதனால தான் நான் இந்த ரைஸ் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வீல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பச்சை அரிசி வாங்கி வச்சுருக்கேன். 2 டம்ளர் வந்து பச்சை அரிசி வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தோசைக்கு இட்லிக்கு மட்டும் கிடையாது, பொங்கலுக்கும் நான் யூஸ் பண்ணிப்பேன். சாமிக்கு தேவையான செய்யறதுக்கான பொங்கலுக்கு வந்து ஃபஸ்ட்டே ரைஸ் வந்து எடுத்து வச்சுப்பேன் மூட்டையான வாங்கும்போது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் நான் பொங்கலுக்கும் செய்வேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் பொங்கலோ இல்லைன்னா வந்து வேறு எதனா செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே கம கம கமன்னு வாசமாக இருக்கும். மோஸ்ட்லி வீல் பிராண்டில் இருக்கிற பச்சரிசியாக இருந்தாலும் சரி, சாப்பாட்டு புழுங்கலரிசியாக இருந்தாலும் சரி, சீரக சம்பா ரைஸாக இருந்தாலும் சரி, பாஸ்மதி ரைஸாக இருந்தாலும் சரி, அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். அதை செய்யும்போது நீங்களும் வந்து வந்து பார்த்திங்கன்னா வீல் பிராண்ட் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ் பிராண்ட் வந்து நல்லாயிருக்கு. ஏன்னா வந்து சில டைமில் நம்ம ஒர்க் பண்ணும்போது வேலைக்கு வந்து வெளியில் வேலைக்கு போகும்போது நம்ம காலையிலேயே செஞ்சு வச்சுட்டு புழுங்கல் அரிசி வந்து போயிடுவோம். செஞ்சு வச்சுட்டு அந்த வீல்லையும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் செஞ்சு வச்சா நைட் வரைக்கும் இருக்கும். எஸ்எஸ் பிராண்ட் அதை விட சூப்பராக இருக்கும். காலையில் செஞ்சு வச்சா நைட் வரைக்குமே வந்து கெடாது, நல்லாயிருக்கும். இது வந்து நான் அதனால் நான் எப்போவுமே என்னுடைய பர்ஸ்னலாக வந்து நான் எப்போவுமே யூஸ் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வீல் யூஸ் பண்ணுவேன், இல்லைனா எஸ்எஸ் யூஸ் பண்ணுவேன். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வந்து வீட்டிலேருந்தே நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய நிலத்துலேருந்து நாங்களே வந்து அறுவடை செஞ்சு கொண்டு வந்த புழுங்கல் அரிசி தான் நாங்கள் இப்போதைக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுவும் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. காலையில் வந்து நம்ம செஞ்சுட்டா வேலைக்கு போயிட்டு வந்துட்டால் நைட்டு வரைக்கும் கூட நல்லா சூப்பராக இருக்குது. எப்போவுமே நிலத்தில் இருக்கிற அரிசி வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போயிடும் சீக்கிரமாக. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கெடவே மாட்டேங்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குது. சில டைமில் வந்து நாங்கள் வந்து எங்கள் சீரக சம்பா அரிசி கூட நாங்கள் வந்து வச்சுருக்கோம். பட் ஆனால் அதுவும் நல்லா இருக்குது. நான் அடுத்த டைம் வந்து உங்களுக்கு சீரக சம்பா ரைஸ் வந்து நிலத்தில் அறுவடை செஞ்ச ரைஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுவும் வந்து சூப்பராக இருக்கும். நான் அதோடைய பச்சரிசியும் காமிக்கிறேன், புழுங்கலரிசியும் காமிக்கிறேன். அது வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் வந்து டிஃபனை நான் என்ன செஞ்சேன்னு வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட தோசை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட சாம்பார் தான் வந்து செஞ்சுருந்தேன். ஏன்னா என்னுடைய பையன் தான் வந்து எனக்கு சூடாக எனக்கு தோசை தான் வேணும், அது மட்டும் இல்லாத எனக்கு வந்து சாம்பார் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். ரொம்ப வந்து கிறிஸ்பியாகவும் வேணாம், நல்லா வந்து எனக்கு சூப்பராக எனக்கு ஊற்றித்தாங்க, கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறு மொறுன்னு வேணாம், ஆனால் லைட்டாக மொறு மொறுன்னு எனக்கு ஊற்றித்தாங்கன்னு சொல்லிட்டு என் பையன் கேட்டான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் லைட்டாக மொறு மொறு மொறுன்னு வந்து லைட் மொறு மொறுன்னு தான் நான் ஊற்றி தந்தேன். ஆனால் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுமாரி ப்ரௌனிஷாக இருந்தால் தான் பிடிக்கும். கொஞ்சம் ஒயிட்டாலாம் இருந்தால் அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால் கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷாக ஆக விட்டு அதுக்கப்புறமா தான் நான் எடுத்து சர்வ் பண்ணுவேன். ஆனால் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தோசைக்கு வந்து அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சும்மா ஒரே ஒரு தோசைக்கு அவன் வந்து 3 கரண்டி சாம்பார் ஊற்றி தான் சாப்பிடுவான். தோசையில் நல்லா பிசைஞ்சி சாம்பார் போட்டு நல்லா பிசைஞ்சி தான் சாப்பிடுவான். அதனால நான் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரே ஒரு தோசைக்கு சும்மா நல்லா தலை தலை தலைன்னு சாம்பார் ஊற்றி தான் ஊட்டி விடுவேன். அப்படி இருந்தால் தான் அவன் நல்லா சாப்பிடுவான். சும்மா லைட்டாக தொட்டு தொட்டு டிப் பண்ணி டிப் பண்ணி சொல்லிட்டு சாப்பிடுன்னா சாப்பிடவே மாட்டான். அதனால தான் அவனுக்கு ஏற்ற மாரி பிடிச்ச மாதிரி இந்த காயெலாம் கூட போட்டிருக்கேன் பாருங்க, உருளைக்கிழங்கு ப்ளஸ் கேரட்டு எப்படினாச்சும் அவன் வாயில் வந்து நான் சாப்பிட வச்சுடுவேன். அதனாலே நான் வந்து மோஸ்ட்லி வந்து எதனா ஒரு காய் டெய்லி வந்து அவனுக்கு தெரியாமல் போட்டு அவனுக்கு ஊட்டி விட்டுருவேன். நெக்ஸ்ட்டு வந்து சாதம் செஞ்சிட்ருக்கிறேன். சாதம் வந்து பார்த்திங்கன்னா அதே புழுங்கல் அரிசியிலான சாதம் தான் செஞ்சிட்ருக்கேன். சாம்பார் வந்து நான் எப்படி செஞ்சேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டேன். வேக வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைசியாக தாளிச்சிட்டு இது வந்து ஒன் பாட் சாம்பார் மாதிரி சூப்பராக இருக்கும். இது வந்து சாம்பாருக்கும் சரி சாதத்துக்கும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட வந்து நான் வந்து தொட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய குழந்தைக்கு வந்து நான் அப்படியே வந்து கையோட கையாக நான் அதுலேருந்து காய்கறிகள்லாம் எடுத்து இதில் மிக்சியில் போட்டு ப்ளஸ் சாதத்தை போட்டு மிக்சியில் போட்டு நான் கொஞ்சம் லைட்டாக நெய் விட்டு அவளுக்கு அப்படியே ஆட்டி வந்து கொடுத்துடுவேன். நான் அவளுக்கும் வந்து காலையிலே எல்லா வேலையும் முடிச்சிடுவேன். ஆனால் இது மட்டும் இல்லை, என்னுடைய அவள் வந்து பார்த்தீங்கன்னா 9 மந்த் தான் ஆகுது. இது மட்டும் நான் செய்ய மாட்டேன். அவளுக்கு நான் விதவிதமாக ட்ரை பண்ணினே இருப்பேன். கொஞ்சம் தான் சாப்பிடுவாள். நான் இவ்வளோ போட்டான்னா இவ்வளோலாம் சாப்பிட மாட்டாள். சும்மா 2 வாய் 3 வாய் தான் சாப்பிடுவாள். அதுவே ரொம்ப நான் அதுக்கே ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணுவேன். அப்போ தான் வந்து சாப்பிடவே ஆரம்பிப்பாள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை மட்டும் ட்ரை பண்ணி விட மாட்டேன். திரும்பி யோசிச்சுட்டே இருப்பேன், மதியம் ஆப்பிள் எதனா வேக வச்சு தரலாமா, இல்லைனா பனானா எதுனா அப்படியே வந்து கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணினே இருப்பேன். பட் ஆனால் நிறையவே சாப்பிடவே மாட்டாள். இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பேபிக்கு வந்து பேபி ஃபுட் டக்குன்னு வந்து நான் செஞ்சு வச்சதே வந்து பேபி ஃபுட் தயார் பண்ணி நான் கொடுத்துட்டேன். ஏன்னா வந்து இது கையோட கையாக எல்லா வேலையும் முடிச்சிடலாம்ல. பேபி ஃபுட்டும் சரி என்னுடைய பையனுடைய ஃபுட்டும் சரி கையோட கையாக முடிச்சுட்டு எல்லா வேலையும் ஈஸியாக இருக்கும். இந்த சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு காயெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து தாளிக்கும் போது எடுத்து ஊற்றிட்டு அடியில் இருக்க பருப்பு மட்டும் நான் இதுமாரி நல்லா மேஷ் பண்ணிக்கிறேன். மேஷ் பண்ணும்போது வந்து நம்ம தனியாக வந்து மேஷ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நல்லெண்ணெயில் வந்து இந்த எண்ணெயில் வந்து நான் தாளிக்கிறேன். சூப்பராக இருக்குது. இது நல்லா இந்த எண்ணெயில் வந்து தாளித்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. தாளித்து முடிச்சுட்டு ஒரு நல்லா இட்லிக்கு வந்து இந்த சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா சும்மா சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். என் பையன் வந்து டெய்லி இட்லியே செய்கிறீங்க, எனக்கு இன்றைக்கி தோசை வேணும் அப்படின்னு சொல்லிட்டதுனால தான் நான் தோசை செஞ்சேன். நான் என்ன பண்ணுறேன், அதுமாரி ஒன் பாட் சாம்பார் மாரி எல்லாமே காய் வெங்காயம், தக்காளி, பூண்டு, அப்புறம் கொஞ்சோண்டு பார்த்திங்கன்னா மிளகாய் தூள், எல்லா பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா சாம்பாருக்கு தேவையான அனைத்தையுமே நான் என்ன பண்ணேன் ஒன்றாவே வேக வச்சுட்டு கடைசி டைமில் கொஞ்சோண்டு சும்மா ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் மட்டும் ஊற்றி தாளித்து கறிவேப்பிலெல்லாம் போட்டு கடுகு போட்டு கறிவேப்பிலை போட்டு தாளித்து வந்து கொடுத்துருவேன். அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இதுக்கு மட்டும் கிடையாது, இட்லிக்கு மட்டும், இட்லி தோசைக்கு மட்டும் கிடையாது, சாதத்துக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் தோசை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு செஞ்சிட்ருக்கேன். தோசை வந்து அவ்வளோ சூப்பராகவும் நல்லாவும் இருக்கும். சூப்பராக எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா இட்லியோ தோசையோ பூரியோ பொங்கலோ இல்லை அது கூட சேர்ந்து வடையோ நம்ம வந்து காலையில் டிஃபனாக வந்து சாப்பிட்டா தான் நமக்கு வந்து சாப்பிட்ற திருப்தி கிடைக்கிது. அப்படி இல்லைன்னா சில டைமில் வந்து உடம்பு சரியில்லைனா சில டைமில் கஞ்சி அப்படி கூட செய்வேன். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கெவுரு மாவு அடை, கெவுரு மாவு கஞ்சி, இல்லை ராகி மால்ட் இதுமாரியும் நான் வந்து மார்னிங் ஃபுட்டாக வந்து நான் வந்து செய்வேன். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து என் பையன் தோசை கேட்டான்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து தோசை செஞ்சேன்.
அதுவும் வந்து ஒரு வகையில் நல்லதாகவும் இருக்குது. ஏன்னா வந்து ஈஸியாக வந்து சில டைமில் வந்து இட்லிலாம் செய்யும்போது பாத்திரத்தை நிறைய கழுவுற மாதிரி வரும். ஆனால் தோசை செஞ்சால் நிறைய பாத்திரத்தை கழுவுற மாதிரி வராது. ஆனால் தோசைக்கு இட்லிக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா, இட்லினா செஞ்சு வச்சுட்டு நம்ம பாத்திரத்தை கழுவி வச்சுட்டுனா அதோடைய வேலை முடிஞ்சிருச்சு. ஆனால் தோசைனா அப்படி கிடையவே கிடையாது. எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேருக்கு நம்ம நின்று ஊற்றி கொடுத்துட்ட பிறகு தான் அதோடைய வேலை வந்து முடியும். ஏன்னா அது வந்து முடியவே முடியாது. திருப்தியாக வந்து டைம் எடுத்துகிட்டு நம்ம சாப்பிடணும்னு பார்த்தோன்னா முடியவே முடியாது. எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கு நம்ம வந்து தோசை செஞ்சு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். ஆனால் இட்லினா அப்படி கிடையாது. நம்ம பாட்டுன்னு இட்லி வந்து ஃபஸ்ட்டே வேக வச்சோமா, நம்ம வந்து வேலையை முடித்தோமா, சாமான்லாம் துலக்கிட்டோமா, நெக்ஸ்ட்டு வேலைக்கு வந்து நம்ம போனோம். ஆனால் தோசை வந்து அப்படி இருக்கவே இருக்காது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ரொட்டீனாக வந்து தோசை வந்து எத்தனை பேர் வந்தாலும் சில சில பேர் முட்டை தோசை கேட்பாங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கறிவேப்பிலை பொடி தோசை கேட்பாங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா விதவிதமான மசாலா தோசை கேட்பாங்க. ஆனால் இந்த தோசை மட்டும் செய்ய ஆரம்பிச்சோன்னா நமக்கு செய்யறது வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மதியம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா கறி குழம்பு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கறி குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் பட்டை லவங்கம் இது எல்லாத்தையும் போட்டுட்டு கறிவேப்பிலெல்லாம் போட்டுட்டு நல்லா கறிவேப்பிலை ப்ளஸ் வெங்காயம்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு விழுது நல்லா போடுவேன். நல்லா நல்லா வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா டேஸ்ட்டாகவே இருக்காது. இந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிட்ட உடனே நான் வந்து தக்காளி போடுறேன். தக்காளி வந்து போட்டுட்ட பிறகு நான் தக்காளி வந்து போட்டிருக்கேன். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். தக்காளி வந்து நல்லா வதங்கிட்ட உடனே என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து வாங்கி வச்சுருக்க சிக்கனோ இல்லை மட்டனோ நம்ம வந்து போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வீட்டில் நார்மலாக செய்கிற மாதிரி தான் செய்வேன். ரொம்ப 5 ஸ்டார் ஹோட்டலோ இல்லைனா வந்து ரொம்ப சூப்பராகலாம் நான் செய்ய மாட்டேன். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா எப்படி யூஸ் பண்ணுறாங்களோ, இல்லைனா எங்கள் மாமனார் மாமியார் வீட்டில் எப்படி யூஸ் பண்ணுவாங்களோ நான் அதுதான் அப்படி தான் நான் செய்வேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கறி மசாலா தூள் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அந்த கறி மசாலா தூள் வந்து ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து நான் வந்து உப்பு யூஸ் பண்ணுறேன். நிறைய தண்ணிலாம் நான் ஊற்ற மாட்டேன். நிறைய தண்ணி ஊற்றுனா அதோடைய டேஸ்ட்டு கறி டேஸ்ட்டே போயிடுன்றதுக்காக நான் சும்மா கொஞ்சோண்டு தண்ணி தான் ஊற்றுவேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் மிக்சியில் அரைச்சேன் பாருங்கள் இஞ்சி பூண்டு விழுது, அந்த தண்ணி ஊற்றிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே டம்ளரோ இல்லைன்னா 1.5 டம்ளர் தண்ணி தான் நான் ஊற்றுவேன். நிறைய டம்ளர் தண்ணியெலாம் ஊற்றுனா அந்த கறி குழம்பு டேஸ்ட்டே வந்து மாறி போயிடுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு தண்ணி தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஆனால் வந்து யூஸ் பண்ணி முடிச்சிட்ட உடனே நான் என்ன பண்ணுவேன், விசில் வச்சுருவேன் வேகறதுக்கு. நல்லா விசில் வச்சு இறக்கிட்ட உடனே சும்மா கொஞ்சோண்டு வந்து பார்த்திங்கன்னா மிளகு பவுடர் யூஸ் பண்ணி போடுவேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு முட்டை வந்து வேக வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து மோர் வந்து தாளித்து வச்சுருக்கேன். நல்லா மோர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாளித்து வச்சுருக்கேன். இதுதான் என்னுடைய மதிய சமையல். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மதியம் காலையில் மாவுலாம் வந்து இது பண்ணி ஊற வச்சு சொல்லிட்டு இருந்தேங்க பார்த்தீங்களா. கடைக்கு போயிட்டு நான் வந்து அதை வந்து அரைச்சி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வரும்போது நான் கடைக்கு போய் மாவு அரைச்சிட்டு வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கள் வீட்டுக்கு 3 நாட்களுக்கு தேவையான காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்தேன். வெங்காயம் தக்காளி இருந்தாவே போதும். மோஸ்ட்லி நான் வந்து எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணிடுவேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், அப்புறம் கறிவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் புதினா, இது இருந்தாவே போதும். புதினா இருந்துச்சுன்னா புதினா ரைஸ் செஞ்சிடுவேன். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா புதினா துவையல் பண்ணிடுவேன். இல்லைன்னா புதினா சட்னி பண்ணிடுவேன். தக்காளி இருந்துச்சுன்னா தக்காளி சாதம் பண்ணிடுவேன். வெங்காயம் தக்காளி போட்டு துவையல் மாதிரி பண்ணிடுவேன். இந்த மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி மிளகாய் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு குழந்தைங்களுக்காக வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து பார்த்தா கோஸ் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து பார்த்தா இஞ்சி பூண்டுலாம் கூட வாங்கியிருந்தேன். கோஸும் வந்து வாங்கியிருந்தேன். கறிவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் சேர்த்து நான் வந்து ஒன்றா வாங்கியிருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பழம் எப்போவுமே கண்டிப்பாக நான் வந்து வாங்குவேன். பழம் வந்து வாங்க எப்போ வெளியில் போனாச்சும் ஏதாச்சும் ஒரு பழம் வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். அது வந்து பார்த்திங்கன்னா பப்பாளியாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மாதுளம்பழமாக இருக்கலாம், ஆப்பிளாக இருக்கலாம், ஆரஞ்சாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு கொய்யாக்காய் இருக்கலாம், இல்லைன்னா எந்த பழமாக இருந்தாலும் நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். முக்கியமாக வாழைப்பழம் எங்கள் வீட்டில் எப்போவுமே இருக்கும். வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வைக்க வைக்க காலி ஆகிட்டே இருக்கும். வாழைப்பழம் வாங்கிட்டு வந்த டைம்லேயே வந்து சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழமும் நான் வந்து பப்பாளி பழம் 2 வாங்கிட்டு வந்தேன். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. பப்பாளி பழம் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப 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 நல்லது. பப்பாளி பழம் வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். பட் ஆனால் வந்து கன்சீவாக இருக்கிறவங்க மட்டும் சாப்பிடவே கூடாது. உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து எங்கள் வீட்டுக்கு தேவையான 3 நாட்களுக்கு தேவையான காய்கறிகள் ப்ளஸ் பழங்கள் தான் வாங்கியிருந்தேன். நீங்கள் இது மாதிரி என்னென்ன வந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please support me my channel. Thank you for வாட்சிங். Bye bye.